Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. mesha rasi அன்பர்களுக்கு இன்று அலுவலகத்தில் சின்ன குழப்பங்கள் வந்து மறையும். rishaba rasi அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். mithuna rasi நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. kadagam rasi அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவு சுகமாக இருக்கும். thulam rasi அன்பர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக அலைச்சல்கள் அதிகம் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுத்த கடன் பாக்கிகள் திரும்ப பெறலாம். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். makara rasi நேயர்களுக்கு புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். மீனராசி நேயர்களுக்கு சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும்.